Jai Shriram, Har Har Mahadev, Ganga Maiya Ki Jai ஹோ.
Jai
இன்னைக்கு நம்ம காஷி யாத்திரையில 6வது நாள்ல இருக்கோம். இன்னைக்கு வந்து கங்கா ஸ்நானம் பண்ணியாச்சு. காலையில வந்து கங்கா ஸ்நானம் பண்ண முடியல, இப்போ ஈவினிங் வந்து கங்கா ஸ்நானம் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம நவதுர்கா யாத்திரை பண்ணிட்டு இருக்கோம். 5 துர்கா முடிச்சிருக்கோம், இன்னும் 4 முடிக்கல. நாளைக்கு தான் அதை வந்து சம்பூர்ணம் பண்ண போறோம். இப்போதைக்கு 5 முடிச்சிருக்கோம். ஸ்நானம் பண்ணிட்டு விஸ்வநாத் மந்திருக்கு போறேன். அங்க போயிட்டு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ண போறோம். தொடர்ந்து மா கங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோவை பார்த்து நீங்களும் யாத்திரைக்கு வந்த பலனடைங்க. இவ்வளோ பெருக்கெடுத்து ஓடினாலும் எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாம எப்படி போறா பாருங்க, அமைதியா. உங்களுக்கும் சீக்கிரமா காஷி கிடைக்கட்டும். ஹர் ஹர் கங்கே. காஷி காஷி காஷி, கங்கா கங்கா கங்கா, விஸ்வேஸ்வர விஸ்வேஸ்வர விஸ்வநாதா. ஜெய் ஸ்ரீராம்.
Jai Shri Ram. Har Har Mahadev.
Har Har Mahadev.
Look at this queen.
Jai Shriram, Har Har Mahadev, Ganga Maiya Ki Jai ஹோ. இன்னைக்கு நம்ம யாத்திரையோட 6வது நாள்ல இருக்கோம். கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு விஸ்வநாதர் தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. விஸ்வநாதருக்கு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. கோவில்ல பயங்கர கூட்டம் இருந்தனால கோவில் காரிடார்ல இருந்து வீடியோ எடுக்க முடியல. இப்பதான் விஸ்வநாதர் கோவில்ல தரிசனம் முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். காயத்ரி அம்மா சார்பாகவும் அபிஷேகம் பண்ணியாச்சு. இன்னும் 2 நாள் தான் காசியில இருக்க போறோம். இந்த 2 நாளும் தொடர்ந்து போய் விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். நம்மளோட யாத்திரையில 9 துர்க்கையை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். நேத்து இன்னைக்கு வரைக்கும் 5 துர்க்கை முடிச்சாச்சு. நாளைக்கு இன்னும் 4 துர்க்கையை தரிசனம் பண்ண போறோம். யாத்திரைக்கு வர முடியாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே யாத்திரைக்கு வந்த பலன் புண்ணியம் கிடைக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க யாருக்காவது காசியில இருந்து ஏதாவது பிரசாதம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மா கங்கா டூரிசம் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க வீடு தேடி பிரசாதங்களை அனுப்பி வைக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். அது மட்டும் இல்லாம இந்த நாங்க இப்ப இருக்கக்கூடிய இந்த லாங் யாத்திரையில தினமும் போய் விஸ்வநாதருக்கு நடக்கக்கூடிய சைன ஆரத்திலையும் கலந்துகிட்டு இருக்கோம். நைட்டு 10 மணிக்கு மேல நடக்கக்கூடிய சைன ஆரத்திலையும் தினம் தினம் போய் கலந்துட்டு இருக்கோம். முழுசா எவ்வளோக்கு அவ்வளோ விஸ்வநாதரையும் கங்கையும் காஷியும் அனுபவிக்க முடியுமோ அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த தடவை புதுவிதமான காஷியை பார்த்துட்டு இருக்கோம். மனசுக்கு ரொம்ப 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 நெருக்கமாகவும் இதமாகவும் இருக்கு. ஜெய் ஸ்ரீராம், ஹர ஹர் மகாதேவ், கங்கா மையா கி ஜெய்.